ஒன்றிய அரசின் hindi திணிப்பை எதிர்த்து நடக்கின்ற ஒரு கண்டன கூட்டம் என்றாலும், இன்றைக்கு கூட முரசொலியில் கழகத்தின் தலைவர் அவர்கள் சொல்லுகிறார், ஏன் எப்போதும் இந்தியை எதிர்க்கிறீர்கள் என்று கேட்கின்ற ஒரு கேள்விக்கு அவர் சொல்லுகிறார், நீங்க ஏன் திணிக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து ஒன்றியத்தில் யாரெல்லாம் ஆளுகிறார்களோ அவர்களெல்லாம் தமிழகத்தின் மீது இந்த இந்தியை திணிக்கின்ற போக்கை கைவிட வேண்டும் என்றும், மொழிக்காக வாழுகின்ற நாடு tamilnadu, மொழிக்காக உயிர் தியாகம் செய்த நாடு tamilnadu என்பதை ஒவ்வொரு முறையும் ஒன்றிய அரசுக்கு நாம் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். அங்கங்கே ரயில்வே ஸ்டேஷன் போன்ற ஒன்றிய அரசு அலுவலகங்கள் இருக்கின்ற hindi எழுத்துக்களை எல்லாம் அழிக்கும் போது இங்க இருக்கிற ஒரு சில தற்கொலைகள் கேட்கிறார்கள், ஏன் இந்தியில இருக்கிறதெல்லாம் அழிக்கிறீங்க, வடநாட்டிலேருந்து வரக்கூடியவங்க அதை படிச்சு தானே அவங்க எல்லாம் போவாங்க, அந்த வழிகளில் செல்வாங்க என்று சொல்லுகிறார்கள். கழக தலைவர் அதுக்கும் ஒரு அற்புதமான பதிலை சொல்லுகிறார். தமிழகத்திலிருந்து வடநாட்டுக்கு போறான் நம்ம தமிழ, எங்கேயாவது தமிழ்ல ஒரே ஒரு போர்டு எழுச்சிருப்பாங்களா இவனுங்க. ஆகவே இந்த hindi திணிப்பு இனியும் இந்த நாட்டிற்கு வேண்டாம் என்று சொல்லி அடுத்தடுத்த கூட்டத்திற்கு மாவட்ட கழக செயலாளர்கள் செல்ல இருப்பதால் நேரத்தின் அருமை கருதி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.